மோடியோட அரசியல் சகாப்தம் முடிவடைய போகுது. அதுக்கான போராட்டங்கள் இந்தியா முழுக்க வந்து பரவலா நடந்துட்டு இருக்கு. ஆஹ் நேத்திக்கு வந்து பீகார் மாநிலத்துல மோடி வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக போகிறப்ப அங்க பீகார் மக்கள் வந்து சமூக வலைதளங்களையும் சரி களத்திலையும் சரி கோபேக் மோடின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல ட்ரெண்டிங் பண்ணி போராட்டங்கள் வந்து நடத்துனாங்க. இந்த கோபேக் மோடிக்கு வந்து விதை போட்டது வந்து தமிழ் மண் தான். கோபேக் மோடிக்கு மட்டும் இல்ல, இந்த மோடி அரசாங்கத்துக்கு எதிரான இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலோட அநியாயத்துக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழ் மண்ணில தான் வந்து உருவாச்சு. அது இன்னைக்கு இந்தியா முழுக்க பரவி நிக்குது. குறிப்பா வந்து இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் இந்தியா முழுக்கவே வந்து ஃபுல்லாவே மக்கள் வந்து இளைஞர்கள் குறிப்பா வேலை கூட இல்லைன்னா வந்து ஆட்சியை விட்டு வெளியேறு அப்படிங்கிற போராட்டத்தை வந்து சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. களத்திலேயே வந்து போராடுறாங்க. ஆஹ் வாரணாசியில மோடியோட பிறந்த நாள், வாரணாசி வந்து மோடியோட சொந்த தொகுதி. அங்க வந்து இளைஞர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தினாங்க, போராட்டங்கள் நடத்தினாங்க. அதுல அவங்க முன் வச்ச கோரிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, வேலை கூட இல்லைன்னா ஆட்சியை விட்டு வெளியேறு, இதான் அவங்க வந்து முன் வச்ச கோரிக்கை. இது இந்தியா முழுக்க பரவலா நடந்துட்டு இருக்கு. இந்த கோபேக் மோடி அப்படிங்கிறது ஜார்க்கண்ட் மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அங்க மக்கள் வந்து கோபேக் மோடியை ட்ரெண்ட் பண்ணாங்க. அப்ப அந்த சட்டமன்ற தேர்தல்ல பிஜேபி படுதோல்வியை சந்திச்சாங்க. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு வந்து பீகார்ல வந்து உருவாயிருக்கு. பீகார்ல நேற்றுக்கு அந்த அளவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு. இந்த போராட்டங்கள் வந்து இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்கு. இதே இந்த சூழ்நிலையில பஞ்சாப் மண்ணில வந்து பகத்சிங்கோட பஞ்சாப் மண்ணில மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்குது. இது வந்து ஸ்டார்டிங்ல வந்து விவசாய மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த விவசாய மசோதாக்கு எதிரான போராட்டமா ஸ்டார்டிங்ல இருந்தது, மோடிக்கு எதிரான போராட்டமா மாறிச்சு. இன்னைக்கு அது கார்பரேட் கொள்ளையர்களுக்கு எதிரான போராட்டமா மாறி இருக்கு. அங்க மக்கள் வந்து அம்பானியோட சொத்துக்களுக்கு எதிராக அதானியோட குடோன்ல போய் போராட்டங்கள் பண்றாங்க. இது மாதிரி வந்து பஞ்சாப் வந்து இந்தியாக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. வேளாண் மசோதாக்கள் வந்து லோக்சபால செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து அந்த மசோதாக்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து ராஜ்யசபால முறையா ஓட்டெடுப்பு எதுவுமே நடத்தாம எதிர்கட்சிகளோட ஓட்டு அதெல்லாம் வந்து கணக்குல எடுத்துக்காம முறையற்ற வகையில செப்டம்பர் இருபதாம் தேதி வந்து ராஜ்யசபால வந்து அந்த மசோதா வந்து தாக்கல் பண்ணாங்க. அடுத்து ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்தோட ஒப்புதல் வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. இதற்கு இடையிலேயே வந்து மக்கள் வந்து அங்க விவசாயிகள் வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதியில இருந்து அங்க ரயில் மறியல் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தொடருது. முப்பத்தி ஓராவது நாள் ஆச்சு இன்னையோட. அவங்க எந்த ரயிலையும் ஓட விடல. மக்கள் எல்லாம் வந்து தண்டவாளத்துல போய் வந்து உட்கார்ந்து அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு பெண்கள் உட்பட எல்லாருமே ரயில் தண்டவாளத்துல இருக்காங்க. எந்த ட்ரெயினையும் ஓட விடல. கூட்ஸ் ட்ரெயின் உட்பட எதுவுமே ஓடாதனால அங்க மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால மக்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கூட்ஸ் ட்ரெயின் வந்து ஓடாதனால அங்க வந்து நிலக்கரியை வந்து கொண்டு போறதுல சிக்கல் ஏற்படுது, மின்சார உற்பத்தி அதனால பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு கூட்ஸ் ட்ரெயினை மட்டும் அனுமதிச்சிருக்காங்க. மற்ற ட்ரெயின் எதுவுமே ஓடல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் முப்பத்தி ஓராவது நாளா இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா வந்து அதை வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து மக்கள் வந்து மோடியோ மோடியோட உருவப்படத்துக்கு வந்து செருப்பால அடிச்சு போராட்டம் பண்றாங்க. அதுல வந்து சிறுவர்கள் உட்பட இந்த வயசுலதான் இந்த சிறுவர்கள் வயசுலதான் வந்து பகத்சிங் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரரா உருவானாரு. அந்த வயசுல இருக்கக்கூடிய சிறுவர்கள் வந்து மோடியோட படத்தை வந்து செருப்பால அடிச்சு அவங்களோட எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்துறாங்க. மக்கள் மோடியோட உருவப்படத்தை வந்து எரிச்சு வந்து போராட்டத்தை போராட்டங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி வந்துட்டு மக்கள் வந்து அடுத்து வந்து கார்பரேட்டுகளுக்கு எதிராக, ஏன்னா வந்து இந்த விவசாய மசோதா அப்படிங்கிறது வந்து கார்பரேட்டுகளுக்கு சாதகமா இருக்கு, விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை வந்து உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால கார்பரேட்டுகளுக்கு எதிராக இந்த போராட்டத்தை வந்து விரிவ விரிவடைய வச்சிருக்காங்க. அக்டோபர் ஒன்னாம் தேதியில இருந்து அம்பானிக்கு எதிரான போராட்டமா இது மாறி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க், அங்க வந்து மொத்தம் எண்பத்தஞ்சு பங்க் இருக்கு பஞ்சாப்ல. அந்த பெட்ரோல் பங்க்ல போய் மக்கள் வந்து ஃபுல்லா கேப்சர் பண்ணிட்டாங்க. எந்த பெட்ரோல் பங்கையுமே வந்து செயல்பட விடல, ஃபுல்லா டிராக்டரை கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய விவசாயிகள் மக்கள் எல்லாம் போய் அந்த ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கை கேப்சர் பண்ணிட்டாங்க. அங்க ஃபுல்லா உட்காந்து அங்க போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த பங்குக்கு முன்னாடி மோடியோட உருவப்படத்தை எரிச்சு வந்து போராட்டங்கள் நடத்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இந்த விவசாயிகளுக்கு ஆதரவா அவங்களும் வந்து பேனர் புடிச்சு போர்டு புடிச்சு நாங்க விவசாயிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி அவங்களும் வந்து போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு ஜியோ சிம் கார்டை வந்து எரிச்சு வந்து போராட்டம் பண்றாங்க. அம்பானியோட ஜியோ சிம் கார்டை எரிச்சு போராட்டங்கள் பண்றாங்க. ஜியோ டவரை போய் வந்து கவுத்து விடுறாங்க, எங்களுக்கு தேவை கிடையாது, கார்பரேட்டுகளுக்கு எதிராக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஜியோ அடுத்து வந்து அம்பானி இன்னொரு விஷயத்துல வந்து கால் பதிச்சிருக்கிறது வந்து ரீட்டைல் பிசினஸ். அங்க வந்து Reliance super store, Reliance mart, இது மாதிரியான எல்லா இது மாதிரியான சூப்பர் ஸ்டோர் எல்லா கடைகளுக்கு முன்னாடி போய் விவசாயிகள் வந்து மோடியோட உருவப்படத்தை எரிச்சும் அந்த சூப்பர் ஸ்டோரெல்லாம் கேப்சர் பண்ணி வந்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதானிக்கு எதிரான போராட்டங்களையும் வந்து முன்னெடுக்கிறாங்க. அங்க வந்து அதானி அக்ரி லாஜிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லி விவசாய பொருட்களை கொள்முதல் செஞ்சு வர்த்தகம் செய்யக்கூடிய தொழில் வந்து அதானி வந்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த குடோனை ஃபுல்லா வந்து மக்கள் கேப்சர் பண்ணி அங்க முன்னாடி வந்து போய் போராட்டம் பண்றாங்க. இதே மாதிரி வந்துட்டு இந்த அம்பானி அதானி மட்டும் இல்லாம Walmart, S R S R S R petrol bunk இங்கெல்லாம் போய் வந்து மக்கள் வந்து போராட்டங்கள் பண்றாங்க. கார்பரேட் பொருட்களை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல வந்து அங்க வந்து குரல் வந்து எழுந்துட்டு இருக்கு. அதே மாதிரி டோல்கேட் எல்லாத்தையும் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா டோல்கேட்டையும் கேப்சர் பண்ணி அங்க போய் வந்து போராட்டங்கள் பண்றாங்க. மோடி அரசாங்கத்திற்கு எதிரான கோபமா மட்டும் இல்லாம கார்பரேட்டுகளும் சேர்ந்தா நம்மள வந்து கொள்ளையடிக்கிறாங்க, மோடி அரசாங்கம் அதுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மோடி, அம்பானி, அதானி மூணு பேரோட உருவத்தையும் படத்தையும் ஒன்னா வச்சு வந்து சேர்த்து வந்து எரிக்கிறாங்க. இந்த மக்கள் போராட்டங்களை ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மூடி மறைக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து நமக்கு வெளியே வர மாட்டேங்குது. அங்க வந்து பகத்சிங்ல வந்து எப்படி சுதந்திர போராட்ட காலத்துல வந்து ஒரு எழுச்சி ஒரு புரட்சி உருவாச்சோ அதே மாதிரி ஒரு புரட்சி வந்து அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயங்களை வந்து ஊடகங்கள் வந்து மூடி மறைக்கிறாங்க. மக்களோட இந்த போராட்டங்கள்னால இந்த இந்த அரசியல் எழுச்சினால அங்க வந்து என்ன உருவாயிருக்கு அப்படின்னா, ஸ்டார்டிங்கே வந்துட்டு பிஜேபி கட்சியோட கூட்டணியில இருந்த அகாலிதள கட்சியோட எம்பி ஹர்சிம்ரத் கவுர்னு சொல்லிட்டு அந்த அவங்க வந்து அமைச்சர் பதவியில இருந்து வெளியில வந்தாங்க, கூட்டணியில இருந்தே வெளியில வந்துட்டாங்க. இப்ப அடுத்து வந்து அங்க இருக்கக்கூடிய பிஜேபி பொதுச் செயலாளர் மல்வந்தர் காங்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்ப பொதுச் செயலாளர் பதவியில இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வந்துட்டாரு. இப்ப சட்டமன்றத்துல வந்து அஞ்சு மசோதாக்கள் கொண்டு வந்திருக்காங்க, விவசாய மசோதாக்கள் கொண்டு வந்திருக்காங்க. மோடி அரசாங்கம் போட்டிருக்கக்கூடிய விவசாய மசோதா வந்து தூக்கி எறிகிற மாதிரியான சட்டங்கள், அங்க இருக்கக்கூடிய பஞ்சாப் விவசாயிகளோட நலனை பாதுகாக்கிற மாதிரியான சட்டங்களை வந்து பஞ்சாப் சட்டமன்றத்துல நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து அங்க வந்து உருவாகி அங்க வந்து இப்ப அஞ்சு சட்டங்கள் வந்து போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து எதை வெளிப்படுத்துது அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய கேடுகட்ட ஆட்சி வந்து வீழ்த்தப்படணும், மக்களுக்கான ஒரு அரசாங்கம் வந்து உருவாகணும், அதுவும் முக்கியமா பகத்சிங் மாதிரியான இளைஞர்கள் தலைமையில ஒரு நல்ல அரசாங்கம் உருவாகணும் அப்படிங்கறதான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கறத இந்த போராட்டங்கள்ல இருந்து வெளிப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கொள்ளையர்களுக்கு சாதகமான அவங்களுக்கான ஆட்சி வீழ்த்தப்பட்டு மக்களுக்கான ஒரு அரசாங்கம் பகத்சிங் மாதிரியான இளைஞர்கள் தலைமையில உருவாகணும் அப்படிங்கறதான் இந்த போராட்டங்கள் எல்லாமே வெளிப்படுத்துது. இந்த திசையை நோக்கி தான் இந்தியா போகணும் அப்படிங்கறதையும் இந்த போராட்டங்கள் வந்து தெள்ள தெளிவா வெளிப்படுத்துது.